Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிறவங்க எல்லாருக்குமே ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு வீடியோ தான். நிறைய பேர், நிறைய சிஸ்டர்ஸ் வந்து நம்மக்கிட்ட இந்த வீடியோவை கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அதாவது பார்த்திங்கன்னா, ஓவலேஷன் அந்த அஞ்சு நாள்ல இருந்து ஓவலேஷனுக்கு பிறகு என்னென்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து நம்ம ஃபாலோ பண்ணும்போது நமக்கு உடனே கருத்தங்கிறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதாவது பார்த்திங்கன்னா, நிறைய பேர் வந்து கேட்டுகிட்டே இருந்தீங்க, அக்கா ஓவலேஷனுக்கு பின்னாடி ஓவலேஷன்லேருந்து என்ன மாதிரி விஷயங்களை ஓவராலாக நம்ம ஃபாலோ பண்ணும்போது நமக்கு வந்து ப்ரெக்னென்சி அந்த மந்தே வந்து சக்ஸஸ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ இந்த வீடியோவில் நான் அதை தான் இன்றைக்கி ஒன் பை ஒன்னாக உங்ககிட்ட நான் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ நீங்களும் வந்து ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம ஆரோக்கிய உணவை பற்றின சின்ன இன்ஃபர்மேஷனை கேட்டுட்டு போகலாம். நம்ம ஆரோக்கிய உணவில் நிறைய ஹோம்மேட் அண்ட் ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸ் அவைலபிளாக இருக்குது. அதுலேயும் பார்த்திங்கன்னா மில்லட்ஸ், அதாவது சிறுதானியங்களில் மதிப்பு கூட்டல் பண்ணி வேல்யூ ஆடட் பண்ணி நம்ம வந்து ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நம்ம ஹெல்த்தியான வேயில் அதே சமயத்தில் ஈஸி குக்கிங்கில் நம்ம வந்து இன்ஸ்டண்ட்டாகவும் கொடுத்துட்ருக்கோம். நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்ஃபர்டிலிட்டியிலேருந்து டயபெட்டிஸ் வரைக்கும், சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்குமே தேவையான organic products, three types of health mixes, அப்புறமா டெய்லி வெல்னஸ் பிளெண்ட், இது எல்லாமே நம்மக்கிட்ட வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ அதுக்கான ப்ராடக்ட் மெனுவை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இந்த மாதிரி ஒரு ஹெல்த்தியான ஹோம்மேட் ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸை நீங்களும் வாங்கி பயன்படுத்தணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பரை காண்டாக்ட் பண்ணி நம்ம ஆரோக்கிய உணவில் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ நான் ஆரம்பத்தில் வீடியோவோட ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி ஓவலேஷன், அதாவது ஓவலேஷன் அப்படிங்கிறது அஞ்சு நாள் இருக்கக்கூடிய ஒரு ப்ராசஸ், அதாவது ஃபர்டிலிட்டி விண்டோ, ஃபர்டைல் விண்டோ அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து அஞ்சு நாள் ஒவ்வொரு பெண்ணுக்குமே, அது ரெகுலர் பீரியட்ஸாக இருந்தாலும் சரி, இர்ரெகுலர் பீரியட்ஸாக இருந்தாலும் சரி, அந்த அஞ்சு நாள்லேருந்து ஓவலேஷனுக்கு பிறகு என்ன மாதிரி விஷயங்களை கரெக்டாக நம்ம ஃபாலோ பண்ணும்போது, என் நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன தவறுகளை நம்ம செய்யாமல் தவிர்க்கும்போது நமக்கு வந்து கருத்தங்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதில் ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி இப்போ உங்களுக்கு வந்து அஞ்சு நாள் ஃபர்டைல் விண்டோ, அதாவது அஞ்சு நாள் வந்து உங்களுக்கு ஓவலேஷன் டே. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து இப்போ ரெகுலர் பீரியட் முப்பது நாளைக்கு ஒரு முறை வீடியோ பீரியட் வந்து வந்துகிட்டே இருக்கும் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஓவலேஷன் பதினாறாவது நாள் நடக்கும்.
பட் அந்த பதினாறாவது நாள் தான் கரெக்டாக நடக்குமான்னு நம்மளால் சொல்ல முடியாது. முன்ன பின்ன நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால நம்ம அந்த நாளை மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கரெக்டாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா பதினாறாவது நாள் அப்படின்னா பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, அதுக்கப்புறமா பின்னாடி ரெண்டு நாள், அதாவது முன்னாடி மூணு நாள் பின்னாடி ரெண்டு நாள் சேர்த்து மொத்தம் அஞ்சு நாள். அப்போ பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, இந்த பதினெட்டு நாள் வரைக்கும் அஞ்சு நாளைக்கு நீங்கள் வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் சேர்ந்துருக்கணும். டெய்லியும் சேர்ந்துருக்கிறது. அதே மாதிரி ஒரு நாள்லேயே ரெண்டு மூணு டைம் சேர்ந்துருந்தா தான் நான் கன்சீவ் ஆக முடியும், அப்போ தான் நான் மிஸ் பண்ணாமல் நான் கன்சீவ் ஆவேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அந்த மாதிரி பண்ணுறது அதெல்லாமே நம்ம அவாய்ட் பண்ணிடணும். எதனால் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இப்போ கூட நான் ரீசெண்டாக ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதாவது இந்த ஸ்பெர்மோட ஜேர்னி வந்து இன்டர்கோர்ஸ்க்கு பிறகு பெண் உறுப்புக்குள்ளே எப்படி இருக்குது அப்படின்னா அதை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு கிளியராக புரியும். மில்லியன் கணக்காக விந்தணுக்கள் உள்ளே போயும் கூட நிறைய பேருக்கு சக்ஸஸ் ஆகாமல் போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதில் ஒரே ஒரு விந்தணு மட்டும்தான் சக்ஸஸ் பண்ணவே முடியும். ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம டெய்லியோ இல்லை ஒரே நாளில் அடிக்கடியோ நம்ம பண்ணுறதுனால நம்ம வந்து கன்சீவ் ஆகிடுவோம் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. ஒரு கரெக்டாக ஓவலேஷன் டைமில் ஒரு டைம் இன்டர்கோர்ஸில் இருந்தால் கூட நம்மளால் கன்சீவ் ஆக முடியும். நிறையா தடவை இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இன்னொன்று, அப்படி இருந்தோம் அப்படின்னா என்ன பிரச்சனை வரும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த விந்தணுக்களோட எண்ணிக்கை குறைஞ்சி போயிடும், விந்தணுவோட குவாலிட்டி குறைஞ்சி போயிடும். ஆண்கள் வந்து இப்போ ஒன் இன்றைக்கி ஒரு தடவை நீங்கள் வந்து இன்டர்கோர்ஸ் இருக்கீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து நல்ல ஹெல்த்தியான குவாலிட்டியான ஸ்பெர்ம் எல்லாமே வந்து உங்கள் பெண் உறுப்புக்குள்ளே போயிடும். இதே இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் திரும்ப திரும்பவோ இல்லை அடிக்கடியோ அடுத்த நாளோ நீங்கள் ரெகுலராக பண்ணும்போது என்னாகும் அப்படின்னா அந்த குவாலிட்டி குறைஞ்சி போயிடும், அந்த கவுண்ட்டும் குறைஞ்சி போயிடும். ஸோ அப்போ ஒரு ஒரு நாளாவது அவங்களுக்கு ரீஜெனரேட் ஆகிறதுக்கு நம்ம டைம் கொடுக்கணும். அப்போ ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து பண்ணுறது கொஞ்சம் ஒரு பெஸ்ட் வே அப்படின்னு சொல்லி டாக்டர்ஸே வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஃபாலோ பண்ணி பார்க்கலாம். அப்படி பண்ணும்போது உங்களுக்கு நிச்சயமாக சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. அதுக்கப்புறமா நீங்கள் இன்னொரு விஷயம் என்ன பண்ணக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஓவலேஷனுக்கு பின்னாடி அந்த ஒரு லாஸ்ட், அதாவது நெக்ஸ்ட்டு பீரியட் வர்றதுக்கு ஒரு ஆறு ஏழு நாட்களுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியிலேருந்து நீங்கள் இன்டர்கோர்ஸ் இருக்கிறத அவாய்ட் பண்ணிக்கணும். இன்னும் சில பேர் வந்து ஆஃப்டர் ஓவலேஷனே வந்து அவாய்ட் பண்ணுறது நல்லது. பட் உங்களுக்கு வந்து நீங்கள் இப்போ தான் ப்ரெக்னென்சி பிளான் பண்ணுறீங்க, ஒரு மேரேஜ் ஆகி ஒரு டூ த்ரீ மந்த்ஸ் தான் ஆகுது அப்படின்னா நீங்கள் இது கணக்கிலே வரமாட்டீங்க. உங்களுக்கு வந்து அந்த மாதிரியெல்லாம் கிடையாது. நீங்கள் வந்து எப்போ வேணாலும் நீங்கள் வந்து சேர்ந்துருக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு நீங்கள் வந்து ஒரு ரெண்டு மூணு வருஷம் ஆச்சு, அஞ்சு வருஷத்துக்கு மேலே நான் வந்து ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணுறேன், எனக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகலை, ஏதோ ஒரு காரணத்தினால எனக்கு க ஓவலேஷனுக்கு பின்னாடி கரு உண்டாகிற மாதிரி இருந்தால் கூட ஏதோ ஒரு ப்ரா இதாகனால எனக்கு ப்ராப்ளம் ஆகிடுது, எனக்கு பீரியட் ஆகிடுது, எனக்கு கரு தங்க மாட்டேங்குது அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக ஆஃப்டர் ஓவலேஷன் வந்து இன்டர்கோர்ஸ் வந்து தவிர்க்கிறது நல்லது. எதனால் அப்படின்னா, இப்போ எப்படி நம்ம கன்சீவ் ஆகிட்டோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு மூணு மாதத்துக்கு வந்து கணவன் மனைவி ஒன்று சேரக்கூடாது அப்படின்னு சொல்லிடுவாங்க டாக்டர். அதே தான் ஒருவேளை உங்களுக்கு ஓவலேஷனில் கருத்தரிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஆஃப்டர் ஓவலேஷன் சேர்ந்துருக்கும் போது அதனால அந்த கருவுக்கு பாதிப்பு ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால ஆஃப்டர் ஓவலேஷன் நான் சொன்ன மாதிரி நீங்கள் வந்து நீங்கள் என்ன பீரியடில் இருக்கீங்க அப்படிங்கிறத பார்த்து அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் என்ன விஷயத்த பண்ணவே கூடாது அப்படின்னா, கரெக்டாக அந்த ஆஃப்டர் ஓவலேஷனுக்கு அப்புறமா ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிக்கிட்டு ஸ்ட்ரெஸ் ஃபுல்லாக மைண்டு ஃபுல்லாக ஸ்ட்ரெஸ்ஸை வச்சுக்கிட்டு இருக்கவே கூடாது. ஐயோ இந்த மந்த் நமக்கு கன்ஃபார்ம் ஆயிருமா, நம்ம இது இதெல்லாமே ஃபாலோ பண்ணியிருக்கோமே. ஈவன் வந்து பார்த்திங்கன்னா நிறைய சிஸ்டர் கேட்பாங்க, இந்த மந்த்து நான் வந்து இது இதெல்லாமே ஃபாலோ பண்ணேன், நீங்கள் சொன்னதெல்லாம் செஞ்சேன், ஆனால் எனக்கு கன்சீவ் ஆகலை அப்படின்னு. அவங்க வந்து எப்படி கேட்குறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியலை. பட் இருந்தாலும் ஒரே மாதம் மட்டுமே ஃபாலோ பண்ணிவிட்டு நம்ம ரிசல்ட் எதிர்பார்க்குறது ரொம்ப ரொம்ப தவறான விஷயம். ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து எல்லாம் பண்ணியிருப்பீங்கன்ற ஒரு ஆர்வம் உங்களுக்கு இருக்குது, ஆனால் இல்லைன்னு சொல்லலை. பட் இருந்தாலும் அதையே வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக எடுத்துக்கக்கூடாது. சரி, இந்த மந்த்லேருந்து நம்ம ரெகுலராக ஒரு ஹெல்த்தியான ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணுறோம், ஸோ நமக்கு இந்த மந்த் இல்லைனாலும் நெக்ஸ்ட் மந்த்தாக நமக்கு கிளிக் ஆகும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு நீங்கள் வரணுமே தவிர ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிட்டு ஆஃப்டர் ஓவலேஷன் வந்து நமக்கு இந்த மந்த் கன்ஃபார்ம் ஆகுமா கன்ஃபார்ம் ஆகுமா ஏதாவது வந்து அறிகுறிகள் தெரியுதா இல்லை அப்படின்ற மாதிரி இல்லை என்ன என்ன அப்படிங்கிற அந்த ஒரு மைண்ட் செட்லேயே வந்து நம்ம இருக்கவே கூடாது. ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக, காமாக, சந்தோஷமாக, ஹாப்பியாக இருக்கணும். இதை பற்றி நம்ம முடிஞ்ச அளவுக்கு நினைக்காமல் இருக்கிறதே ரொம்ப நல்லது. ஏன்னா நிறைய சிஸ்டர்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க, இந்த மந்த் வந்து நான் இதை பற்றி நினைக்கவே இல்லை சிஸ்டர், ஆனால் பார்த்திங்கன்னா எனக்கு கன்ஃபார்ம் ஆயிருச்சு அப்படின்னு சொன்னவங்க தான் ஜாஸ்தி. ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்குமே அந்த ஆஃப்டர் ஓவலேஷன் வந்து நீங்கள் ரொம்ப உங்களை வந்து ப்ரெஷர் பண்ணிக்கிட்டு ப்ரெஷரைஸ் ஆகிட்டு நீங்களும் ஸ்ட்ரெஸ் ஆகி மற்றவங்களையும் ஸ்ட்ரெஸ் ஆக்காமல் இருக்கிறது நல்லது. அந்த டைமில் நீங்கள் வந்து நல்லா தூங்கி எந்திரிச்சு நல்லா ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக மெடிடேஷன் பண்ணுறது, ஹாப்பியாக உங்களோட மைண்டை வந்து டைவெர்ட் பண்ணிக்கிறது, ஸோ உங்கள் ஒர்க்கில் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணுறது, அந்த மாதிரி பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா இன்னொரு விஷயம் என்ன பண்ணக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி ஒர்க் பண்ணக்கூடாது. அதுக்காக வந்து ரொம்ப அப்படியே வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்கணும், சும்மா வீட்டு வேலை கூட செய்யக்கூடாது, சும்மா வீடு பெருக்கக்கூட கூடாது அப்படின்னு நிறைய பேர் தவறு பண்ணிகிட்ருக்கீங்க. அந்த மாதிரி பண்ணக்கூடாது. அதாவது நீங்கள் ஆக்டிவாக இருக்கணும், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம வந்து எவ்வளோ தூரம் ஆக்டிவாக இருக்கோமோ அவ்வளோ தூரம் நம்ம மைண்டு, நம்ம உடம்பு எல்லாமே நல்லாயிருக்கும். ஸோ நீங்கள் வந்து அந்த மாதிரி பண்ணலாம். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா வாக்கிங் கூட போகலாம். மற்றபடி என்ன பண்ணக்கூடாதுன்னு பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும், ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணுற மாதிரியான ஒர்க்ஸ், ரொம்ப heavy work outs, heavy exercises, அதே மாதிரி ஹெவி வெயிட் தூக்குறது, வீட்டில் வந்து ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி பண்ணக்கூடிய ஒர்க்கை வந்து பண்ணுறது, ஸோ அதை மட்டும் நீங்கள் அவாய்ட் பண்ணால் போதும். முடிஞ்ச அளவுக்கு ட்ராவல் கூட நீங்கள் வந்து பக்கத்துலனா தாராளமாக பண்ணிட்டு வரலாம். பட் ரொம்ப உங்களை அழுத்துக்கிற மாதிரியான ட்ராவலை மட்டும்தான் அவாய்ட் பண்ண சொல்கிறோம், மற்றபடி வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ இந்த மாதிரி இருந்தீங்க, இல்லை ஒருவேளை நீங்கள் வந்து செகண்ட் ப்ரெக்னன்சியில் இருக்கி பிளானிங்கில் இருக்கீங்க, ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஒரு குழந்தை இருக்காங்க அப்படின்னா அந்த குழந்தைய வந்து வெயிட்டாக தூ வெயிட்டாக இருக்காங்க அப்படின்னா நம்ம தூக்குறது, ஸோ அந்த மாதிரி ஸ்ட்ரெயின் பண்ணக்கூடாது. அதே மாதிரி இந்த ஓவலேஷன் டைமில் ஆஃப்டர் இன்டர்கோர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா legs up the wall position பண்ணிங்க அப்படின்னா ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு பெட்டை விட்டு எந்திரிக்காமல் நீங்கள் வந்து ரொம்ப அலைச்சலாக்கிக்காமல் ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து அப்படியே படுத்துட்டு காமாக படுத்துட்டு legs up the wall position பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு விந்துவும் நல்லாவே உள்ளே போகும். அந்த விந்துவும் ஸ்பெர்ம் கருமுட்டையும் மீட் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு வந்து சீக்கிரமாக கன்சீவ் ஆகிறதுக்கு, பிளட் சர்க்குலேஷன் இம்ப்ரூவ் ஆகி எண்டோமெட்ரியம் நல்லா டெவலப் ஆகிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களில் தான் நம்ம எப்போவுமே வந்து தவறு பண்ணுறது. ஸோ அதை வந்து நம்ம கரெக்ட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா மேஜரான விஷயங்கள் வந்து நமக்கு நல்லபடியாக நடந்துடும். ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் family and friends pregnancy try பண்ணுறவங்களுக்கு இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துருங்க. நம்ம ஆரோக்கியம்.